அன்பிற்குரிய சகோதரர்களே, இஸ்லாம் தொழிலாளர்களுக்கு வழங்கி இருக்கின்ற மிக முக்கியமான அடுத்த உரிமை என்ன தெரியுமா? முதலாளிமார்கள் அவர்களுக்கு கீழால் வேலை செய்கின்ற பணியாளர்களோடு நல்ல பண்புகளோடு நடக்க வேண்டும் என்பதை இஸ்லாம் வலியுறுத்துகிறது. நல்ல அஹ்லாக்காக நடக்க வேண்டும் என்பதை இஸ்லாம் வலியுறுத்துகிறது. எந்த இடத்திலும் அடிப்படை உரிமைகளை மீறுகின்ற விதத்தில் நடக்கக்கூடாது என்பதை இஸ்லாம் கடுமையாக எச்சரிக்கிறது. ஏனென்றால் உங்களுக்கும் அவர்களுக்கு இடையிலும் இருக்கிற உடன்படிக்கை என்ன? தொழில். உங்களிடத்தில் பணிக்காக வந்திருக்கிறார், வேலைக்காக வந்திருக்கிறார் அல்லாமல் ஒட்டுமொத்தமாக அவரையே குத்தகைக்கெடுத்து ஒரு அடிமையை போன்று எந்த தொழிலாளர்களையும் நடத்திவிடக்கூடாது. இன்றைக்கு நாம் பார்க்கிறோம், எத்தனையோ வியாபார ஸ்தலங்களில் அடிமைகளை போன்று நடத்துகின்ற நிலைமை இருக்கிறது. குறைந்தது ஒரு வேலைக்கு உள்வாங்குகின்ற பொழுது இத்தனை மணியிலிருந்து இத்தனை மணிக்குத்தான் வேலை என்று இருக்கும். 8 மணியிலிருந்து 6 மணி என்று வைத்துக் கொள்ளுங்கள். 6 மணியை தாண்டி 7 மணி, 8 மணி, 9 மணி என்று வேலையை வாங்கிவிட்டு எந்த சம்பளத்தை பேசினோமோ அந்த சம்பளத்தை கொடுத்து அனுப்புகின்ற நிலைமை இருக்கிறது. அவர் மேலதிகமாக வேலை செய்வதற்கு செலரியை கேட்கிற பொழுது, கூலியை கேட்கிற பொழுது, இப்படித்தான் தர முடியும், எடுக்க முடியுமாக இருந்தால் எடுத்துக்கொள்ளுங்கள், வேலைக்கு எனக்கு வெளியே 1000 பேர் கிடைப்பார்கள், அவர்களுக்கு நான் தொழிலை கொடுத்துக் கொள்கிறேன் என்று பேசுகின்ற நிலைமையும், அந்த வார்த்தைகளையெல்லாம் தனது நாளைக்கு ஒரு வேலை தேவை என்கிற ரீதியில் பொறுத்து கொள்ளுகின்ற நிலைமையில் எத்தனையோ பணியாளர்கள் அவர்களது பணிகளை செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். சில இடங்களில் வியாபார ஸ்தலங்களில் இன்னும் உள்ள நுகர்வோர்கள் வந்திருக்கிற நேரத்தில், வியாபாரிகள் வந்திருக்கிற நேரத்தில் கடையில் உள்ள ஸ்டாஃபை அவர்களுக்கு முன்னால் இழிவுபடுத்துகின்ற முதலாளிமார்கள் இருக்கிறார்கள், ஏசுகின்ற முதலாளிமார்கள் இருக்கிறார்கள். மனிதன் என்கிற வகையில் அவன் சகோதரன் என்கிற அந்த உணர்வோடு நாம் நடத்த வேண்டும். எந்த சந்தர்ப்பத்திலும் இன்னும் ஒரு கஸ்டமருக்கு முன்னால் ஸ்டாஃபை ஏசுகின்ற உரிமையை இஸ்லாம் ஒருபோதும் அங்கீகரிக்காது, ஒருபோதும் அங்கீகரிக்காது. சில நேரத்தில் எங்களிடத்தில் இருக்கக்கூடிய அந்த வியாபார திமிரு, எனக்கு கீழால் இவன் வேலை செய்கிறான், 10 ஸ்டாஃப் இருக்கிறான், ஒரு ஸ்டாஃப் குறைந்து விட்டால் பிரச்சனை இல்லை என்கிற உணர்வு எங்களை அப்படி பேச வைத்து விடுகிறது. இந்த நிலைமை எங்களிடத்திலிருந்து மாற்றம் பெற வேண்டும். சில நேரங்களில் பள்ளிவாசல் என்று வைத்துக் கொள்ளுங்கள், ஹஸ்ரத் என்று வருகின்ற பொழுது கூட இந்த இடத்தில் ஒரு ஃபேன் சுத்துகிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். சிலர் இருக்கிறார்கள், இந்த ஃபேனை அந்த சுவிட்சினால் ஆஃப் பண்ணிவிட முடியும். ஆனால் இவர் இரண்டாம் மாடிக்கு ஏறி ஹஸ்ரத்தினுடைய ரூமை தட்டி கீழே ஒரு ஃபேன் சுத்துகிறது, ஆஃப் பண்ணி விடுங்கள் என்கிற நிலைமையில் தான் இன்றைக்கு அதிகாரங்கள் தவறாக பயன்படுத்தப்படுகின்ற ஒரு சமூகத்தில் நானும் நீங்களும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அன்பிற்குரிய சகோதரர்களே, நான் முன்னுரையில் சொன்னதை போன்று இஸ்லாம் எப்பொழுதும் உணர்வை மட்டும்தான் பார்க்கும், பாதிக்கப்பட்ட இடத்திலிருந்து மட்டும்தான் பார்க்கும். அல்லாஹு தாலா பாதிக்கப்பட்ட மனிதனுடைய இடத்திலிருந்தான் தீர்ப்பு சொல்லப் போகிறான் என்கிற அந்த உணர்வை ஒவ்வொரு முதலாளிமார்களும் மனதில் ஏற்படுத்தி வைத்துக் கொள்ள வேண்டும்.
நாளைக்கு தொழிலுக்கு வர வேண்டும் என்கிற பயத்தினால் எதுவுமே பேசாமல், யா அல்லாஹ், இவன் இந்த முதலாளி என்னோடு இப்படி நடந்திருக்கிறார், ஹஸ்புனல்லாஹ், நீயே இதற்கு பொறுப்பாக இரு, நீயே இதற்கு தீர்ப்பை கொடுத்து விடு என்று ஒருவர் பிரார்த்திப்பாராக இருந்தால், நீதிமன்றங்களை எல்லாம் தாண்டி 7 வானங்களுக்கு மேலால் இருக்கக்கூடிய அல்லாஹ்வின் நீதிமன்றத்தில் முதலாளிகளாகிய உங்களது வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கலாம். உங்களுக்கு கீழால் வேலை செய்யக்கூடிய பணியாளர்களினுடைய பதுவாக்கள் உங்களை வந்து சேர்ந்திருக்கலாம். எனவே எனக்கு கீழால் 1 பேர், 10 பேர் அல்ல 100 பேர் இருக்கலாம். அவர்களுடைய விடயத்தில் அடிப்படை உரிமைகளை மீறுகின்ற எந்த விதமான வேலைகளையும் முதலாளிமார்களுக்கு செய்வதற்கு இஸ்லாம் ஒருபோதும் அங்கீகாரம் வழங்கவில்லை என்பதை நாம் புரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். அன்பிற்குரிய சகோதரர்களே, அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஒரு சம்பவம் இருக்கிறது. ஒரு முறை அல் மஅரூர் இப்னு சுவைத் என்று சொல்லக்கூடிய நபர் அறிவிக்கக்கூடிய செய்தி சஹீஹுல் புகாரியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நான் அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ரபதா என்கிற இடத்தில் சந்திக்கிறேன். நல்ல தரமான 2 ஆடைகளை பிரித்து வைத்திருக்கிறார். ஒரு ஆடை அவருக்கான ஆடை, இன்னொரு ஆடை அவரது அடிமைக்கான ஆடையாக இருக்கிறது. பொதுவாக அடிமைகளுக்கு தரமான ஆடைகள் கொடுக்கின்ற வழமை அன்றைக்கு இருக்கவில்லை. எங்களுக்கு ஆச்சரியமாக இருந்தது. அபூதரிடத்தில் கேட்டோம், அபூதர்ரே, ஏன் இந்த சாதாரண அடிமைக்கு இப்படி ஒரு தரமான ஆடையை வைத்திருக்கிறீர்கள்? அபூதர் சொன்னார், நான் என்னிடத்தில் பணிக்கமர்த்தப்பட்டிருந்த ஒரு மனிதரை ஏசிக் கொண்டிருந்தேன். அவரிடத்தில் ஏசி வேலையை வாங்கிக் கொண்டிருந்தேன். அவரது தாய் தந்தையர்களை இழுத்து நான் ஏசிக் கொண்டிருந்தேன். அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை பார்த்து சொன்னார்கள், இன்னக இம்ரவுன் ஃபீக ஜாஹிலியா, ஜாஹிலியா காலத்தில் இருக்கின்ற அதே பழக்கங்கள் இஸ்லாத்துக்கு பின்னாலும் உன்னிடத்தில் வந்துள்ளதே. என்ன அர்த்தம்? இஸ்லாம் பழங்கால ஜாஹிலியா கால குணாதிசயங்களை, கெட்ட பழக்கங்களை எல்லாம் அடியோடு நொறுக்கிவிட்டு இஸ்லாம் என்கிற புனிதத்தை கொடுத்திருக்கிறது. இஸ்லாம் என்கிற புனிதத்தை நாம் சுமந்திருக்கிறோம். அப்படி சுமந்து கொண்டிருக்கிற பொழுது அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தாயை இழுத்து வேலைக்கு இருந்த அடிமையை தான் அதிகாரம் மிக்கவன் என்கிற காரணத்தினால் ஏசிக் கொண்டிருந்த பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்டிக்கிறார்கள். கண்டித்து விட்டு இந்த உலகத்துக்கான ஒரு விதிமுறையை தொழிலாளர்களோடு எப்படி நடக்க வேண்டும் என்கிற ஒரு தியரியை இந்த உலகத்துக்கு சொல்லிக் கொடுத்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸை தொடங்கிய இடம் என்பது மிக முக்கியமான இடம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இஹ்வானுக்கும் ஹவலுக்கும், இஹ்வானுக்கும் ஹவலுக்கும், உங்களிடத்தில் பணிக்கு வந்திருக்கக்கூடியவர் பணியாளரை போன்று நீங்கள் பார்க்க வேண்டியதில்லை. இஹ்வானுக்கும் உங்களது சகோதரர்கள்.
ஹவலுக்கும் உங்களது அதிகாரத்துக்கு கீழால் அல்லாஹ் அவர்களை பணிக்கமர்த்தி இருக்கிறான். அல்லாஹு தாலா தான் ஒரு செட்டப்புக்காக வேண்டி நீங்கள் முதலாளியாக இருக்க வேண்டும் என்பதை தீர்மானித்தான். அதுபோன்றுதான் அவர் பணியாளராக தொழிலாளராக இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹு தாலா தீர்மானித்திருக்கிறான். ஜஅல அல்லாஹு தஹ்த ஐதீக்கும், உங்களுக்கு அதிகாரத்தின் கீழ் அல்லாஹு தாலா அவர்களை பணிக்கமர்த்தி இருக்கிறான். ஃபமன் கான அஹூஹு தஹ்த யதிஹி, யாருடைய அதிகாரத்தின் கீழால் எந்த சகோதரனாவது பணியில் அமர்த்தப்பட்டிருந்தால் ஃபல் யுத்இமுஹு மிம்மா யஅகுல், அவர் சாப்பிடுகின்ற சாப்பாட்டிலிருந்து கொடுக்கட்டும். வல் யல்பிசுஹு மிம்மா யல்பஸ், அவர் என்ன ஆடைகளை அணிகிறாரோ அது போன்ற தரமாக ஆடைகளை கொடுக்கட்டும். இதனுடைய விரிவான விளக்கம் என்ன தெரியுமா? அவரை நல்ல முறையில் நடத்தட்டும் என்கிற பகுதியை இஸ்லாம் பேசுகிறது. அவரை கௌரவமாக நடத்தட்டும் என்கிற பகுதியை இஸ்லாம் பேசுகிறது. அதே போன்று வலா துகல்லிஃபூஹும் மா யக்லபுஹும், அவர்களால் செய்ய முடியாத எந்த பணியையும் அவர்களுக்கு கொடுக்க வேண்டாம். அப்படியே அவர்களுக்கு கஷ்டமான பணிகளை நீங்கள் சுமத்துவீர்களாக இருந்தால் நீங்களும் அதிலே பங்கெடுத்துக் கொள்ளுங்கள் என்கிற விதியை இஸ்லாம் உலகத்துக்கான விதியாக, தொழிலாளர்களோடு இன்றைக்கு எல்லோரும் தொழிலாளர்களுக்கான உரிமை என்பதை போராடுகிறார்கள். ஆனால் 1400 வருடங்களுக்கு முன்னால் வருடத்தில் ஒரு நாள் அல்ல, ஒவ்வொரு நாளும் உங்களது அதிகாரத்துக்கு கீழுள்ள தொழிலாளர்களை எப்படி நடத்த வேண்டும் என்கிற உலகத்துக்கான ஒரு விதியை இஸ்லாம் பிரகடனப்படுத்தி இருக்கிறது. உங்களுக்கு கீழால் வேலை செய்பவர்களோடு நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள். அவர்களுக்கான உணவுக்கு நீங்கள் பொறுப்புதாரிகள், அவர்களுக்கான ஆடைகளுக்கு நீங்கள் பொறுப்புதாரிகள். இதனுடைய விளக்கம் என்ன தெரியுமா? பூரணமாக நீங்கள் அவர்கள் சந்தோஷப்படுகின்ற அளவுக்கு நடத்த வேண்டும் என்கிற அந்த உணர்வியலை, அந்த உணர்வு ரீதியான பார்வையை வளர்த்து கொள்ள வேண்டும் என்பதை இஸ்லாம் பேசியிருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.